ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தகவல்கள் கேட்டு அதிர வைத்த நபர் நேரத்தை வீணடிப்பதாக கண்டித்த ஆணையம். செய்தித்தாளில் வரப்பெற்றவை வாங்க பார்க்கலாம். சென்னை, செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஐபிசி சட்டத்தின்படி ஐநூற்றி தொண்ணூத்தைந்து கேள்விகளை கேட்டு தகவல் ஆணையத்தை அதிரவிட்ட நபருக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி பதிலளித்துள்ளது மாநில தகவல் ஆணையம். சென்னை தாம்பரம் அடுத்த குன்றத்தூர் பகுதியை சேர்ந்தவர் கோபிகண்ணன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பொது தகவல் அலுவலருக்கு அவர் அனுப்பியுள்ள மனுவில் இந்திய தண்டனைச் சட்டமான ஐபிசியில் உள்ள முப்பத்தி ரெண்டு பிரிவுகளில் அதன் உட்பிரிவுகள் சேர்த்து நூற்றி ஐம்பது தகவல்களை கோரியுள்ளார். அதேபோல் அடுத்தடுத்து அனுப்பிய ஆறு மனுக்களில் ஐபிசி நூற்றி இருபத்தி எட்டு பிரிவுகளில் அதன் உட்பிரிவுகள் சேர்த்து ஐநூற்றி தொண்ணூத்தைந்து தகவல்களை கேட்டு தகவல் ஆணையத்தை அதிர வைத்துள்ளார். இதுகுறித்து சென்னை வேப்பேரியில் உள்ள கமிஷனர் அலுவலக பொது தகவல் அலுவலர் மனுதாரருக்கு அனுப்பிய பதில் கடிதத்தில், மனுதாரர் கோரியுள்ள தகவல்கள் தகவலறியும் உரிமைச் சட்ட மனுவின் நோக்கத்தை சிதைத்து அலுவலக நோக்கத்தை வீணடிக்கும் நோக்கத்தில் உள்ளதால் பதிலளிக்க இயலாது என தெரிவித்துள்ளார். அதையடுத்து மனுதாரர் இது தொடர்பாக ஆணையத்திற்கு ஆறு முறை இரண்டாவது மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுக்களை நிராகரித்து மாநில தலைமை தகவல் ஆணையர் முகமது சகில் அக்தர் பிறப்பித்த உத்தரவு. மனுதாரர் அளவுக்கு அதிகமான தகவல்களை கோரியுள்ளார் என தெரிகிறது. இவற்றை வழங்கும் பட்சத்தில் பொது அதிகார அமைப்பின் அன்றாட பணிகள் பாதிப்படையும் என ஆணையம் கருதுகிறது. மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் குந்தகம் விளைவிக்கவோ அல்லது குடிமக்களின் அமைதி மற்றும் ஒற்றுமைக்கு ஊறு செய்யும் ஒரு கருவியாகவோ தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.